ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புயல் மழை என்றால் நமக்கு சூடாக டீ குடிக்கணும், இளையராஜா பாடல் கேட்கணும், பஜ்ஜி சாப்பிடணும் அப்படின்னு அவங்கவுங்க தேவைக்கேற்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு தோணும். ஆனால் ஒரு புயல் உருவாக என்னவெல்லாம் தேவை தெரியுமா? இந்த பதிவில் புயல் எப்படி உருவாகுது என்று நாம் அனைவரும் அறிந்து கொள்வோம் வாங்க. இந்திய தீபகற்பம் பூமத்திய ரேகைக்கு மேலே இருக்கும் வெப்ப மண்டலத்தில் நமது இருப்பு இருக்கிறது. மூன்று பக்கமும் நீரால் சூழப்பட்ட நாடு நமது இந்தியா. மேற்கு கடற்கரையோரம் அரபிக்கடலும் கிழக்கு கடற்கரையோரம் வங்காள விரிகுடாவும் உள்ளது. இதில் அரபிக்கடலில் புயல்கள் தோன்றுவதை விட 4 மடங்கு அதிகமாக வங்காள விரிகுடாவில் புயல்கள் தோன்றுகின்றனவாம். உலகில் உருவாகும் புயல்களில் 10% நமது வங்காள விரிகுடாவில் மட்டுமே உருவாகின்றன என்றால் ஏதோ சில அம்சங்கள் புயல் உருவாக ஏதுவான அமைப்பை உண்டாக்குவது புலனாகிறது. ஒரு புயல் உருவாக என்னவெல்லாம் தேவை என்று முதலில் சொல்றேன் கேளுங்க. கடல் நீர் அதன் மட்டத்திலிருந்து சுமார் 50 மீட்டர் ஆழம் வரை வெப்பமாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு வானலியில் நீரை சூரியன் பார்க்க மொட்டை மாடியில் வைத்தால் நீர் சூடாகும் தானே? அப்படி கற்பனை செய்து கொள்ளுங்கள். பூமத்திய ரேகைக்கு அருகில் இருப்பதால் சூரியனின் கதிர்கள் எப்போதும் பட்டு வங்காள விரிகுடாவின் கடல் மட்ட வெப்பநிலை 30 முதல் 32 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் உள்ளது. இவ்வாறு நீர் வெப்பமாகும் போது அதற்கு மேல் பரப்பில் உள்ள காற்றும் சூடாகிறது. இவ்வாறு சூடான காற்று தன் வலிமை குறைந்து உயர உயர செல்ல எத்தனிக்கிறது. அந்த இடத்தில் சுற்றியிருக்கும் வளிமண்டலத்தின் அழுத்தத்தை விட குறைவாக இருக்கும். இதை காற்றழுத்த தாழ்வு பகுதி என்று அழைக்கிறோம். இப்படி வளிமண்டலத்தின் அழுத்தத்தில் ஒரு இடத்தில் தாழ்வு ஏற்படுவதை நிலப்பரப்பில் ஏற்படும் பள்ளம் போல எண்ணிக்கொள்ளலாம். எப்படி பள்ளத்தை நோக்கி நீர் ஓடி வருகிறதோ அதுபோல இந்த தாழ்வு நிலையை நோக்கி காற்று இழுக்கப்படும். இவ்வாறு 4 திசைகளிலிருந்தும் இழுக்கப்படும் காற்றிலுள்ள ஈரப்பதமும் கூடவே கடலின் நிலப்பரப்பில் இருந்து கிடைக்கும் வெப்பமும் சேர்ந்து கொள்கிறது. இது ஒரு இன்ஜின் ஓடுவதற்கு தேவையான எரிபொருள் போல செயல்படுகின்றன. சரி, இவ்வாறு ஒரு தாழ்வு நிலை உருவாகி ஆயிற்று. பிறகு எப்படி சுற்றி சுழலும் புயலாக அது மாறுகிறது என்று பார்க்கலாம் வாங்க. அதற்கு காரணம் பூமிதான்.
பூமி சுற்றுவது நின்றுவிட்டால் புவியில் என்றுமே மாற்றமில்லைதானே? பூமி சுற்றுவதால் அதன் மேலிருக்கும் நகர்ந்து செல்லும் வளிமண்டலமும் அதனுடன் சேர்ந்தே சுற்றியாக வேண்டும். இவ்வாறு ஒரு சுழலும் பொருளின் மேல் அதனையொட்டி சேர்ந்து சுழலும் பொருள் மீது ஒரு விசை வேலை செய்கிறது. அதற்கு பெயர் கோரியாலிஸ் விசை. இந்த விசையின் வேலையால் பூமத்திய ரேகைக்கு வடக்கு பகுதிகளில் தாழ்வு நிலை நோக்கி வரும் காற்றை எதிர்கடிகார திசையில் சுழல செய்யும். அதுவே பூமத்திய ரேகைக்கு தெற்காக இருக்கும் பகுதிகளில் உள்வரும் காற்று கடிகார திசையில் சுழல செய்யும். இதன் விளைவாக சுற்றி சுழலும் இன்ஜினாக உருவெடுக்கிறது. இந்த இன்ஜினுக்கு தேவையான எரிபொருள் கிடைக்கும் வரை நிற்காமல் சுழன்று கொண்டே இருக்கும். இதற்கான எரிபொருள் நான் முன்பே கூறியது போல கடல் மட்ட நீரின் வெப்பம்தான். இந்த வெப்பத்தை உறிஞ்சு இழுத்து சுற்றுச்சூழல் சுழல சுழல வேகமெடுத்து கொண்டே செல்லும். இதன் விளைவாக தாழ்வு பகுதி காற்றின் வேகம் மணிக்கு 31.5 கிலோமீட்டர் தாழ்வு நிலையாக மாறி பிறகு தாழ்வு மண்டலமாகவும் காற்றின் வேகம் மணிக்கு 50 கிலோமீட்டர். நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்று தாழ்வு மண்டலம் மணிக்கு 62 கிலோமீட்டர் என அதில் சுற்றிச் சுழலும் காற்றின் வேகத்தை பொறுத்து உருமாறிக்கொண்டே இருக்கும். இவ்வாறு தாழ்வு நிலையைச் சுற்றி தொடர்ந்து சுழலும் சூடான காற்று மேலே வளிமண்டலத்தில் மேல் எழும்பும் போது ட்ரோபோஸ்பியர் எனும் வளிமண்டல அடுக்கில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும்போது நீராவி என்பது மீண்டும் நீராக மாறி மழை மேகங்களாக உருவெடுத்து நடுவே உள்ள தாழ்வு நிலை பகுதியை சுற்றி சுழல ஆரம்பிக்கும். இவ்வாறு மேலே வேகமாக எழும்பும் காற்றை அரணாக தடுக்குமாறு வளிமண்டலத்தின் மேல் பகுதிகளில் வலிமையான காற்றோட்டம் விண்ட்ஷியர் இருந்தால் உருவாகும் புயல் மேல் கொட்டு வைப்பது போல புயல் அமைப்பை நிறுத்திவிடும். எனவே மேலே எழும்பும் வெப்ப காற்றை தடுக்குமாறு மேல்மண்டல காற்று சுழற்சி இருக்கக்கூடாது. இதுவும் புயலாக உருமாறுவதற்கு முக்கியமான தேவையான அம்சமாகும். இவ்வாறு வேகமெடுக்கும் காற்று சுழற்சி மணிக்கு 62 கிலோமீட்டர் என்ற வேகத்தை தாண்டினால் அது ஒரு புயலாக உருமாறியதென அறிவித்து அதற்கு பெயரும் சூட்டப்படும். இப்படியே சுற்றி கொண்டே இருக்க இருக்க வேகமேற்றி தீவிர புயல் 87லிருந்து 116 கிலோமீட்டர் வேகம், அதி தீவிர புயல் மிக தீவிரமான புயல் 222 கிலோமீட்டர் என்று மாற்றம் அடையலாம்.
இப்படியே தொடர்ந்தால் இதுக்கு ஒரு முடிவே இல்லையா என்று கேட்பது புரிகிறது. முடிவு இருக்கிறது. வளிமண்டலத்தில் தோன்றும் புயல் ஒரே இடத்தில் தொடர்ந்து பல மணி நேரம் பல நாட்கள் இருக்க முடியாது. இதற்கும் காரணம் பூமி சுழற்சிதான். பூமி சுழல்வதாக அதை போர்த்தியிருக்கும் காற்றும் ஒரு இடத்தில் நிலையாக இருக்க முடியாது. எனவே வளிமண்டல சுழற்சியின் திசைக்கு ஏற்றவாறு புயல் நகர்ந்தே தீர வேண்டும். வேண்டுமென்றால் வேகமாக நகராமல் மெதுவாக ஆமை வேகத்தில் நகரலாம். நமது பகுதியில் உள்ள வளிமண்டல காற்று சுழற்சி மேற்கு திசை நோக்கி இருப்பதால் வெப்பமண்டல புயல்கள் மேற்கு நோக்கி நகரும் வண்ணமாகவே இருக்கும். எனவே தான் வங்காள விரிகுடாவில் தோன்றும் புயல்கள் ஒன்று மேற்காக நகர்ந்து இலங்கை தமிழக கடற்கரையோரம் அல்லது வடமேற்காக நகர்ந்து ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம், பங்களாதேஷ் என்று செல்கின்றன. அது சரி, புயல் கரையை கடக்கிறது என்றால் என்ன? புயல் கடலின் மேற்பரப்பில் இருக்கும் வரை அதன் இன்ஜின் நிற்கவே நிற்காது. காரணம், வெப்பமான நீரிலிருந்து எழும்பும் வெப்பமான காற்றை உணவாக உட்கொள்ளும் வரை அதற்கு அழிவே கிடையாது. ஆனால் வளிமண்டல நகர்வு காரணமாக நிலப்பரப்பை அடையும் போது அந்த வெப்பம் கிடைக்காமல் சற்று வலிமை இழக்கும். கூடவே தாழ்வு நிலையும் குறையும். எனவே சுழற்சியின் வேகம் குறையும். புயல் கடலின் மேற்பரப்பில் எத்தனை வேகத்தில் சுழன்றதோ நிலப்பரப்பை எதிர்கொள்ளும் போதும் கிட்டத்தட்ட அதே வேகத்தில் தாக்கும் என்பதால் சேதம் அதன் வேகத்துக்கு ஏற்றாற்போல் இருக்கும். புயலின் கண் அல்லது மையப்பகுதி எங்கு கரையை கடக்கிறதோ அங்கு சேதங்கள் பலமாக இருக்க வாய்ப்பு உண்டு. தரையை அடைந்ததும் அதற்கு மேல் அதன் சுழலும் இன்ஜினுக்கு தேவையான எரிபொருள் பற்றாக்குறையால் வலிமை குன்றி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ தாழ்வு பகுதியாகவோ மாறி கடலோர மற்றும் உள் மாவட்டங்களுக்கு மழையை தரும். இப்போது மீண்டும் பழைய கேள்விக்கே வருகிறேன். ஏன் வங்காள விரிகுடாவில் அதிகமான புயல்கள் உருவாகின்றன? வங்காள விரிகுடாவின் கடல் மேற்பரப்பு புயல் உருவாக தேவையான வெப்பமான 26.5 டிகிரி செல்சியஸை விட அதிகமாகவே எப்போதும் இருக்கிறது. இந்த விரிகுடாவின் மேல் தொடர்ந்து பொழியும் மழையினாலும் இங்கு வீசும் கதகதப்பான காற்றும் இந்த வெப்பத்திற்கு காரணம். கூடவே வங்காள விரிகுடா ஆழம் குறைவானது, ஈரப்பதம் அதிகம் கொண்டது என்பதால் எளிதில் கடலின் மேற்பரப்பு முதல் சற்று ஆழம் வரை சூடாகி எளிதில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகிறது. சுற்றி மூன்று திசைகளிலும் நிலப்பரப்பு இருப்பதால் தொடர்ந்து காற்று இந்த விரிகுடாவை நோக்கி பலமாக வீசுகின்றன.
இத்தகைய அமைப்புகளால் வங்காள விரிகுடாவில் வெயில் காலம் மழைக்காலம் என்று பாகுபாடெல்லாம் இல்லாமல் புயல் எப்போது வேண்டுமானாலும் உருவாகலாம் என்ற நிலை இருக்கிறது. அவ்வளவுதாங்க விஷயம். எனக்கு தெரியாததை நான் தேடி படித்து கற்றுக்கிட்டேன். அந்த தகவல்களை உங்ககிட்ட பகிர்ந்ததில் ரொம்பவே எனக்கும் மகிழ்ச்சி. நன்றி. அன்பே சிவம். வாழ்க வளமுடன்.